இப்பதிவில் தன்னம்பிக்கை அதிகரிக்க கையாள வேண்டிய வழிகள் பற்றி விரிவாக அறிந்து தெளிவு பெறுவோம். தன்னம்பிக்கை என்பது ஒரு மனிதனின் மன ஆற்றலின் முக்கியமான கூறுகளில் ஒன்றாகும். இவ்வாற்றல் மனித வாழ்வில் பல்வேறு விதங்களில் உறுதுணையாக செயல்புரிகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் அருளிய கூற்றுப்படி, தனக்கான நம்பிக்கை உடையவர்களே வாழ்க்கையின் எல்லா பரிமாணங்களிலும் சிறந்து விளங்குவார்கள். ஆகையால் இதன் சிறப்பை நாமும் தெளிவுபட அறிந்து மேன்மையடைவோம். உத்தரேதாத்மனாத்மானம், இதற்கான அர்த்தம் என்னவெனில், தன்னையே உயர்த்தி நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். மேலும் தன்னம்பிக்கை என்னும் உள்ளார்ந்த சக்தியை ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்வில் மேம்பட்டு விளங்க மனதை உயர்த்திக் கொண்டு தைரியத்துடன் செயல்படுவதன் மூலம் மனிதன் எந்த சவால்களையும் வெற்றி கொள்ள முடியும். சரி, நாம் எந்தெந்த மனநிலையில் தன்னம்பிக்கை கொள்வது அவசியம்? தோல்வி சந்திக்கும் போது, சாதிக்க முயன்று தோல்வியடைந்த பிறகு மீண்டும் தொடங்க தன்னம்பிக்கை அவசியம். நடந்தவைகள் உங்களுக்கு சாத்தியமானதாக நினைத்து முயற்சி செய்யுங்கள். பயமோ அல்லது அச்சமோ உண்டானால் அப்பொழுது தன்னம்பிக்கையின் மூலம் உங்கள் பயங்களை கடக்க முடியும். நான் இதை சமாளிக்க முடியும் என்ற மனப்பக்குவத்தை பெற வேண்டும். சிரமமான காலங்களான பொருளாதார பிரச்சினைகள், தொழிலில் ஏற்படும் இழப்புகள் அல்லது குடும்ப பிரச்சினைகள் போன்ற துக்கமான நிலையிலிருந்து மீள தன்னம்பிக்கை தேவை. இது உங்களை எதிர்காலத்திற்கு உறுதியாக தயாராக வைக்கும். புதிய விஷயங்களைச் செய்யும் போது வழக்கமாக முயற்சிக்காத விஷயங்களில் சேருவதற்கு துணிவையும் தன்னம்பிக்கையும் வேண்டும். நிந்தனை அல்லது தவறான விமர்சனம் கேட்டால், யாராவது உங்களை விமர்சிக்கும் போது அதைக் கடந்து நீங்கள் உங்கள் திறமையை நிரூபிக்க தயாராக வேண்டிய நேரங்களில் தன்னம்பிக்கை அவசியம். வாழ்க்கையில் எந்த சூழலாக இருந்தாலும் தன்னம்பிக்கை தேவை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை குறையாமல் இருக்க தவிர்க்க வேண்டிய சூழல்கள் என்ன என்பதை பற்றியும் அறிந்து கொள்வது சிறப்பு. முதலில், எதிர்மறை சூழல்களில் நீண்ட காலம் இருப்பதை தவிர்க்கவும். எவ்வாறெனில், அசதி அல்லது நாசமாக்கும் திறமுள்ள நண்பர்கள், உறவினர் அல்லது கூட்டாளர்கள் சேர்க்கப்படும் சூழல்களில் இருந்து விலகுங்கள். ததா விபூதிமத் சத்வம். இதன் அர்த்தம் என்னவெனில், சகல மேன்மைகளும் இறைவன் தரும் சக்தியிலிருந்து வருகிறது என்பதாகும். அனைத்து நல்ல தருணங்களும் கடவுளின் அருளால் நடக்கிறது என்பதை உணர்ந்தால் நாம் எதிர்மறை சூழலை பரிசீலித்து தைரியமுடன் எதிர்கொள்ள முடியும். மேலும், யானேனாத்மனி பசேந்தி காசித்மானம் அகேனசி, இதற்கான அர்த்தம் என்னவெனில், மனதை தவறான உறவுகளின் பிடியில் இருந்து விடுவித்து மன உறுதியை அடைவது தியானத்தின் மூலம் மட்டும் சாத்தியம் என்பதாகும். எப்படியெனில், அடிக்கடி தியானம் செய்வதன் மூலம் வெளி உலக அச்சங்களை மனதிலிருந்து வெளியேற்றலாம். கார்மண்யேவ அதிகாரஸ்தே மா பலேஷு கடாசன. இதற்கான அர்த்தம் என்னவெனில், உங்கள் கடமையில் கவனம் செலுத்துங்கள், அதன் விளைவில் இல்லை. மேலும் பலனை பற்றிய கவலை தவிர்த்து உங்கள் பொறுப்புகளை நல்ல முறையில் செய்வதால் தன்னம்பிக்கையை வளர்க்கலாம். அபியாசேனத்து கௌந்தேய வைராக்கியேன சக்கிரியதே. இதற்கான அர்த்தம் என்னவெனில், பழக்கமும் பிரியத்தின் அழுதலும் உங்கள் மனத்தைக் கட்டுப்படுத்த உதவும். மேலும் மகிழ்ச்சியான பழக்கங்களை பயன்படுத்தி எதிர்மறைகளை விலக்குங்கள். இரண்டாவதாக, உங்கள் திறன்களை ஒப்பிடுதல் செய்யவும். உங்களை பிறர் திறன்களுடன் ஒப்பிடுவதற்கு மாறாக உங்கள் முன்னேற்றத்தை திருப்பிக் காணுங்கள்.
விஹாய காமான் யஹ சர்வான். இதன் அர்த்தம் என்னவெனில், தாழ்வு மற்றும் ஆசைகளிலிருந்து விடுபட்டு அமைதியுடன் நிலைத்திருப்பதே முதன்மையாகும். வர்க்கமற்ற எண்ணங்களை கடந்து மனதில் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். வித்யா வினயசம்பன்னி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், அறிவு கொண்டவர்களுக்கு வெறுப்பு, ஆத்திரம் போன்றனவற்றிற்கு இடமில்லை. அனைத்து நிலைகளிலும் சமநிலை கொண்ட மனநிலையை அவர்கள் கொள்கின்றனர். மேலும் சிரமமான நேரங்களில் பரிவை தவிர்த்து மனநிலையை கட்டுப்படுத்தும் திறன் தன்னம்பிக்கையை கொண்டு வரும். மூன்றாவதாக, தூண்டுகோலற்ற வாழ்க்கை முறை கொள்வது. குறிக்கோள்கள் இல்லாத வாழ்க்கை தன்னம்பிக்கையை குறைக்கும். உத்திஸ்கோந்தேயா நத்வம் சுக்ஷிதம் அர்ஹசி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், இந்த ஊக்கம் இல்லாத நிலை உன்னை சேர வேண்டுவன அல்ல என்பதாகும். மேலும் தாழ்வு மற்றும் பயத்தில் மூழ்காமல் தன்னம்பிக்கை கொண்டு உங்கள் உயிரையும் செயலையும் உயர்த்த வேண்டும். நான்காவதாக, தொடர் தோல்விகளை தட்டிக் கேட்பது. தோல்வியைப் பொறுத்துக்கொண்டு மறைமுகமாக இது வெற்றிக்கான பயிற்சி எனக் காணலாம். துலே நிந்தாசுதிர்மானி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத ஸ்திரமதி பக்திமான் மே பிரியோ நர. இதற்கான அர்த்தம் என்னவெனில், யார் நிந்தையையும் புகழையும் சமமாகக் கருதி எதுவானாலும் திருப்தியுடன் இருந்து நிலையான மனநிலையுடனும் பக்தியுடனும் இருப்பவர் எவரோ அவரே எனக்கு பிரியமானவர். வெற்றி மற்றும் தோல்வி ஆகியவற்றில் பற்றுதலை விட்டு சமநிலையுடன் செயல்படுவதன் மூலம் மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் பெறலாம். ஐந்தாவதாக, செயலில் உற்சாகமின்மையை வெளிப்படுத்துவது. உங்கள் முயற்சிகளை ஒருபோதும் குறைத்து மதிக்காதீர்கள். யோகஸ் குருகர்மாணி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், அமைதியான மனநிலையுடன் உங்கள் கடமைகளை செய்யுங்கள். வெற்றியிலோ தோல்வியிலோ மையமற்ற நிலையை அடைவதுதான் யோகமாகும். மேலும் எதிர்மறை சூழல்களில் பணி செய்வதற்கு மன அமைதி முக்கியம். இதனால் மட்டுமே அச்சம் அல்லது தடுமாற்றம் இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் செயல்பட முடியும். ஆறாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய சூழல், ஆத்மநம்பிக்கையின்மை. இங்கு நம்மை பற்றிய சரியான புரிதலுக்கேற்ற தகுதி இல்லாதவர்களின் விமர்சனத்தை தவிர்க்கவும். தனக்குத்தானே உதவி செய்யாத மனிதனுக்கு யாரும் உதவி செய்ய முடியாது. சுய முயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் செயல்பாடு இவை மூன்று ஒன்றாக அமைந்தால் மட்டுமே வெற்றி தரும். தன்னம்பிக்கை உடையவனே சுதந்திரமானவன். எந்த செயலிலும் தன்னம்பிக்கை உள்ளவர்களை யாரும் நிறுத்த முடியாது. இறுதியாக, சம்பந்தம் இல்லாததை மனதில் கொள்ளுதல். இங்கு மற்றவர்களின் நடத்தை அல்லது கருத்துக்களை தாமாக ஏற்கக்கூடாது. நேர்மறையான மற்றும் வெறுப்பில்லாத நிலை ஒரு பரவசமான மனதில் அமைதியை உருவாக்கும். அடுத்தவர்களையும் நிச்சயமற்ற சூழல்களையும் பற்றிய எண்ணங்களை விட்டுவிடுவதன் மூலம் மனதின் நிலை தக்கவைக்கப்படுகிறது. இறுதியாக, தன்னம்பிக்கையை வளர்க்க தினசரி கையாள வேண்டிய வழிகள் பற்றியும் அறிந்து கொள்வோம். முதலாவதாக, நேர்மறையான சிந்தனைகளை வளர்ப்பது அவசியம். எவ்வாறெனில், எதிர்மறையான எண்ணங்களைத் தவிர்த்து நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்கவும். இது மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும்.
மேலும் சுயபரிசீலனை செய்து கொள்ளல். உங்கள் திறமைகள் மற்றும் பலவீனங்களை அறிந்து அவற்றை மேம்படுத்த முயற்சிக்கவும். சுயபரிசீலனை மூலம் தன்னம்பிக்கையை அதிகரிக்கலாம். மூன்றாவதாக, சிறிய இலக்குகளை அமைத்தல். எவ்வாறெனில், பெரிய இலக்குகளை சின்ன சின்ன படிகளாக பிரித்து அவற்றை அடைவதற்கு திட்டமிடுங்கள். ஒவ்வொரு சிறிய இலக்கையும் அடைவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நான்காவதாக, புதிய அனுபவங்களைப் பெறுதல். புதிய திறன்களை கற்றுக்கொள்வது அல்லது புதிய அனுபவங்களைச் சந்திப்பது தன்னம்பிக்கையை வளர்க்கும். இது உங்கள் திறனை அதிகரிப்பதோடு சமூகத்தில் உங்கள் நட்பு வட்டத்தையும் விரிவுபடுத்தும். ஐந்தாவதாக, ஆரோக்கியமான பழக்கவழக்கங்களை கடைபிடிப்பது அவசியம். எவ்வாறெனில், ஆரோக்கியமான உணவுகள், உடற்பயிற்சி, சரும பராமரிப்பு போன்றவற்றை கடைபிடிப்பது உடல் மற்றும் மனநலனை மேம்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். ஆறாவதாக, நேர்மறையான உறவுகளை வளர்த்தல் அவசியம். ஏனெனில் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சமூக உறவுகளை மேம்படுத்தி ஆதரவு வலையமைப்பை உருவாக்குங்கள். இது தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கும். இறுதியாக, தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் மன அமைதியை மேம்படுத்தி தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். இந்த வழிமுறைகளை தினசரி வாழ்க்கையில் பின்பற்றுவதன் மூலம் தன்னம்பிக்கையை வளர்க்கலாம். தன்னம்பிக்கையுடன் உங்களை நம்பி உலகத்தை எதிர்கொள்க. ஜெய் ஜெய கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.